Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பொரியை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டீ போடுற நேரத்துலையே இந்த ஸ்நாக்ஸை ரெடி பண்ணிடலாம். வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பியும் சாப்பிடுவாங்க. வெளியே நல்லா மொறு மொறுன்னு, உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சாப்பிடும்போதே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 2.5 கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கோங்க. இந்த பொரியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் மெஷரிங் கப்பில் அளவாக எடுத்திருக்கேன். ஒரு கப் அப்படிங்கிறது 250 ml. Measuring cup தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, ஏதாவது டம்ளர் இருந்தால் கூட அளவாக எடுத்துக்கோங்க. பொரியை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் போல் ஊற வச்சுக்கோங்க. பொரி ஊறுறதுக்கு ஒரு நிமிஷமே டைம் அதிகம்தான். இப்போ ஒரு நிமிஷம் போல் ஆனதுக்கப்புறமா இதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு இதை ஒரு பவுலில் மாற்றிடுங்க. பவுலில் பொரியை மாற்றினதுக்கப்புறமா இது கூடவே அரை பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பச்சை மிளகாயில் இருக்க விதைகளெல்லாம் நீக்கிட்டு நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பொடியாக நறுக்குன மல்லி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இதை எல்லாத்தையுமே ஒரு ஸ்பூன் வச்சு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்க்கறதால நமக்கு கட்லெட் நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். அடுத்து இதில் 4 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே கையிலேயே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது போல் நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி தேவைப்படும். பொரியிலேயே ஈரப்பதம் இருக்குங்கிறதால தண்ணி அதிகம் தேவைப்படாது. தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க, மாவு ஒட்டாமல் இருக்கும். நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த மாவிலிருந்து கொஞ்சமாக மாவை எடுத்து இது போல் ரவுண்டாக உருட்டிக்கோங்க. கையில் இது போல் கட்லெட் மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ரவுண்ட் ஷேப்பில் இல்லைனா ஸ்கொயர் ஷேப்பில் உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாவை வச்சு கட்லெட் மாதிரி கூட பண்ணலாம். இல்லைனா எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு நம்ம பக்கோடா மாதிரி கூட ரெடி பண்ணலாம். இப்போ பிளேட்டில் எல்லாமே ரெடியாக இருக்குது. இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பேனில் ஆயில் நான் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கட்லெட்டை இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷத்துக்கு இதை வேக விடுங்க. 3 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம இதை திருப்பி போட்டுடலாம். அடுத்த பக்கம் திருப்பி போட்டுட்டு இதை மறுபடியும் ஒரு 3 நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம்லேயே வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இது போல் ரெண்டு பக்கமும் செவந்து வந்ததுக்கப்புறமா இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை நம்ம பொரியில் தான் செஞ்சுருக்கோன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.